இதுவும் வந்தாங்க. ஓ, நர்ரு உன் கூட டூ மாத்தி கிங்ஸ் காப்பின்னு வச்சுட்டாரு. ம் ஐயோ, இந்த ஐடியிலையும் லைக் போட்டேன்னு சொல்லிடு என்னோட ஃப்ரெண்டு கிட்ட. கிருஷ்ணா ஓவரா பண்ணாத சொல்லிட்டேன், ஒழுங்கு மரியாதையா லைவுக்கு வந்து பேசு. ஒரு பாட்டு பாடல நீங்க ஜெயராஜ், இப்போ ஜெயராஜ் நீங்க சொல்லுங்க என்ன பண்ணலாம்? பாட்டு பாடலன்னு சொல்லிட்டு என்கிட்ட பேசாம கோச்சிட்டு போயிட்டான். பாட்டு பாடினா வியூஸ் வர மாட்டேங்குதுன்னு நான் பாடாம இருந்தேன். என்ன பண்றது?
வச்சுக்கோ காஃபி. இந்த இது ஒன்று
சரி.
வச்சுக்கோ.
ம்
சூடாக இருக்கும். கொஞ்ச நேரம் ஆகட்டும். நான் குட் குட் இன்னொன்று எத்தனை வரேன்னா
சரி. ஆ நம்பர், ஐயோ நம்பர்லாம் கொடுக்க முடியாதுங்க, ஃபேமிலியில பெரிய பஞ்சாயத்து ஆயிடும். சரி நான் வரேன்யா. ஆமாய்யா, நான் யாரு இவன் கூடலாம் டூ விடுறதுக்கு? அதான் ஐயே ரொம்ப பண்ற நீ. ம் ம் ஒரு டான்ஸ் போடு செல்லமே. டான்ஸ்லாம் போட முடியாது. நீ பாட்டு பாடு. நீ நீ லைவ்ல இருக்கிறவங்களுக்கு போல்டு வரட்டும், லட்டு வரட்டும். ஹலோ, நான் ஓரளவுக்கு நல்லா தான் பாடுவேன். பிரசாத் ஹாய்ங்க, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? பாப்பா கொஞ்சம் பாப்பா காட்டக்கூடாதாங்க லைவ்ல, நிறைய ரூல்ஸ் இருக்குங்க. ஏன் இன்னைக்கு வியூஸே வரல? நேற்று வந்தது. கியூட்டா இருக்கமோ. I like you. தேங்க்யூங்க.
இந்த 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 ஆயாக்கு.
அக்கா அது நான் தான். அது நீ தானே? அப்புறம் ஏன் சொல்ற ஃப்ரெண்டுங்கன்னு?
இந்த இந்த ஆயாக்கு. ஏய், இது உனக்கு. இந்த
நீ புறா என்ன சாப்பிட்ட சாப்பிட்ட பிரசாத்.
அவங்க இது எனக்கு. இது எனக்கு இல்ல.
நீ விளையாடு பாப்பா, அம்மா லைவ் முடிச்சுட்டு வரேன். ம் சரி, நீ விளையாடு.
ஏன் இது ரெண்டு நீ எடுத்துக்கோ. இது குழந்தைக்கு, இது ஃபைட்டர் மேனுக்கு, இது பிங்கிக்குண்ணா, இது பிங்கிக்கு, இது ஆயாக்கு, இது உனக்கு.
நேர்ல அவங்க தெரியும் யாருன்னு. தேர்ட்டி மினிட்ஸ் மட்டும் வாங்க. வேணாங்க, நீங்க யாரா இருந்தாலும் உங்க நேம் சொல்லுங்க போதும். நான் தேர்ட்டி மினிட்ஸும் வர முடியாது, ஃபிஃப்டீன் மினிட்ஸும் வர முடியாது.
ஃப்ரெண்ட்ஸ் பிறந்த நாள் ஏஜ் என்ன? ஹாய்டா நர்மதா. வாங்க சதீஷ், welcome. அடப்பாவி, ஏற்கனவே அங்க காக்கா அக்கா பியர் வாங்கி. ஓ அப்படி சொல்லு. ம் அப்ப கரெக்டா தான் சொன்னாங்க. யாரோ சொன்னாங்களே, அவன் கிருஷ்ணா தான் சொன்னான்னு நினைக்கிறேன். பாப்பா அதெல்லாம் காட்ட முடியாதுங்கங்க. ஐயோ ஏஜ் ஏஜ் எதுக்குங்க?
எதுக்கிட்டம்மா இது எனக்கு? எதுக்கு வா, எதுக்கு வா?
ஆ எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க. ஐயோ லூஸ் வந்துடுச்சு. தலையில வச்சிருக்கிறது பிளாஸ்டிக் பூ. நம்பர் வாங்கினாலும் வேஸ்ட். ஒரு வார்த்தை பேச ஒரு ம் தேவையில்லாத கமெண்ட். நான் பதில் சொல்லண்ணா. ஏன் வியூஸ் இன்னைக்கு போல? ஏங்க ஒன்றும் இல்லாததுக்கும் லைவ்ல காட்டுறதுக்கும் லைவ்ல காட்டக்கூடாதுங்க. தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்கங்க. சண்டே வீட்டில் என்ன ஸ்பெஷலா? எதுவும் இன்னைக்கு இல்லை, நாளைக்கு தான் செய்வோம் சதீஷ். நாளைக்கு அப்பாவுக்கு சாமி கும்பிடணும், அதனால செய்வோம். கணவன் புருஷன் பொண்டாட்டி எவ்வளோ சண்டை போட்டாலும் சண்டை போட்டு அடுத்த நிமிடம் மன்னிப்பு கேட்பதை விட வந்து மடியில் வைத்துக்கொண்டு கோவமா என்று கேட்கும் துணைதான் வாழ்வின் துணை. கரெக்டு தான். இந்த மாதிரிலாம் நடக்காது.